கட்சின்னா சூப்பராக பண்ணியிருக்காங்கல்ல. இன்னுமாடா இங்கே இருக்கீங்க? They give தர் சோல்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
Fools. No one can tame a Balrog.
முட்டாள்கள். ம் டக்குன்னு பார்க்கறதுக்கு இந்த காட் ஆஃப் வாரில் ஹெல் ஹெல் கிட் காட் ஒருத்தன் இருப்பானா? அவ்வளோதான், செத்தான். சுக்குனா மாதிரி வழுக்குங்க அவன்.
This foe is beyond us, Celebrimbor. Not with the spirit of Khan.
நான் என் ஓட்டத்தை மட்டும் எல்லாரும் பாருங்க.
Woken by death's ring, flames burn us.
யாரையா?
You woke him.
O which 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 which.
You woke him.
ஏ நான் இல்லையா? ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. ம் இதுதான் அப்படி நின்றுட்டு இருந்தியா? என்ன நம்ம என்ன அப்படி நிற்கிறோம்?
We must fire into its back.
டிஃபீட்டா? விளையாடுறீங்களா? ஓ பேக்கா? ஓகே ஓகே. என்ன முதுகுல அடிக்க சொல்கிறானா? ஐயோ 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 மன்னிச்சிருங்கய்யா, நான் தெரியாம வந்தேயா. ஐயா எங்கே எதியா நீ? ரெண்டு ஜெயிண்ட் மாதிரி நின்றுட்டு எங்கேயா அடிக்கணும்? இருங்க இருங்க இருங்க. ஓ ஓ என்ன எல்லா இடமே வெடிக்குது. இது இது இரு, நான் சேஃப் ஆகிக்கிறேன், அப்புறம் எய்ம் பண்ணுறேன். ஓ இது நம்பாலு. ஓ ஓ ஓ ஓ ஓ
Sleep, we bury again.
O okay okay again okay okay ஏதோ பட்டுருது.
My dominion.
அப்புறம் போடு சூப்பர்லக்ஸு. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ வாழு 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 வாழு. ஆ இருங்க இருங்க, மாட்டிக்கிட்டான்.
இங்கே ஆ அப்படி தான், அப்படி காட்டணும் முத்துக்க. நான் சும்மா அவங்க அவங்க அந்த பக்கம் அந்த பக்கம். ஓகே ஓகே, அந்த ரெட்டு ஃபுல் ரெட்டு வந்து இவன். ஓ என்ன கொஞ்சம் லேட்டாகுமோ? இல்லை. ஓ ஓடு ரோடு ரோடு. இப்போ ஆ இப்போ மாட்டிக்கிட்டான். அவ்வளோதான். என்னங்க ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. சாரி. ஓ ஆமாங்க. கிடு கிடு கிடு. இங்கேயா நிற்கிறா? இந்த sphere.
Down, demon!
ஓ ஓகே ஓகே, நம்ம அடிக்கலாமா? ஓ ஓ ரெஸ்ட் அண்ட் பீஸ் தான் உனக்கு. அடிச்சிட வேண்டியதான் போஸ்ட்டு. அடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். எங்கே ஓட்டுற எங்கே ஓட்டுற? கண்ட்ரோல் பண்ணு கண்ட்ரோல் பண்ணு கண்ட்ரோல் பண்ணு. என்னாச்சு குத்திட்டேன்ல? அங்கே பார்த்தீங்களா என்னாச்சு?
It is revealed into the eye of his tranquil.
அவ்வளோதான் ப்ரோ. ஏ என்னது இது? இரு இரு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஐயோ ஏ இரியா, கொஞ்ச நேரம் இரியா. கொன்னுட்டா? ஓ ப்ரோ திரும்பியும் எஸ்கேப் ஆகிட்டு. ஐயோ இதை கொன்னுட்டு ப்ரோ. கொல்ல அடி பயங்கரமாக அடி வந்துட்டு ப்ரோ. திரும்பியும் எஸ்கேப் ஆகுது. இதுக்கு ஏதாவது ரெக்கவரிக்கு ஏதாவது இருக்கா? ஏ அப்பிக்க போது ப்ரோ மண்டையா. ஃபாரஸ்ட் கார்டு இவங்க, அவங்க ஹெல் கார்டு, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. நினச்சிட்டா தலையை துண்டா தூக்கிட்டா. ஹெல் கார்டுனா சும்மாவா? டெத்துனா சும்மாவா? இப்போ போகிறோம் போகிறோம் போகிறோம். என்ன பண்ணுறது போகிறோன்னா? ஓ
No rest for you, no rest for we, deathless one.
சூப்பருங்க. இன்னொரு ஆளை அனுப்பிச்சுட்ருக்கான்.
She is truly a power to be reckoned with.
Oh okay.
The spirit of Carnan has witnessed Middle-earth's devastation and its revival many times over.
ம் ம்
She was here before any of us, and she will be here long after we have perished.
Arrest. A I think இப்போ நம்ம இந்த பேர்ட் மேலே மவுண்ட் பண்ண.
Targoroth fouls earth and sky, plows a path of flame.
இவங்க வந்து காட்டோட ஆன்மா இவங்க.
It rages across land, scorches a path.
O super.
Targoroth will be difficult to find.
He must be buried.
oh
He must be returned to the depths.
oh போன போன இடத்துலலாம் அடப்பாவி மண்டையில் உள்ள கொண்டைய வந்துட்டேங்கிற மாதிரி போனதெல்லாம் ஃபுட் பிரிண்ட் இதாக இருக்குது. பட் அதுவும் இவங்க மேலே இருந்தால் தான் நமக்கு அது தெரியும்னு நினைக்கிறேன். சௌரான் பிரச்சனை இவன் வேற ஒருத்தவன். இறங்க முடியுதான்னு பார்ப்போம்.
This Targoroth flees Mordor to burn your lands.
இறங்க முடியல. இங்கே ஒருத்தவன் இவங்ககிட்ட வழி கேட்போமா? இங்கே ஒருத்தவன் இங்கே நெருப்பு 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 குழம்புல குளிச்சுட்டு வந்த மாதிரி ஒருத்தன் வந்தானா அப்படின்னு கேட்போமா? வந்துட்டான் வந்துட்டான்னு நினைக்கிறேன். I think பொழந்துக்கிட்டு வர போகிறோம் பாருங்க. Cracks no doubt back.
Lies to rain down fire.
ட்ராப்பா
Where are we going?
To ice! We go to ice!
இன்னும் இல்லையே.
But no back I see!
Oh okay okay okay. Oh wait wait wait. Ice இல்லைங்க. ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
To rot and weave! Crash and crash again!
O
Snatches at our back! Riverrun! Riverrun!
ஓ ஐயோ ஓ ஓ ஓ ஓடு. பயங்கரமான இடத்துக்கு கொண்டு வந்துட்டோம் ப்ரோ. மாட்டிக்கிட்டான். நம்ம மாட்டிக்கிட்டோம். நம்ம மாட்டல, நம்ம தான் மாட்டுறோம்.
ஓ ரன். இனியா ஓடுற? ஓ boss fight, boss fight. ஓ ஓ ஓ ஓ ஓ எப்படி அடிக்கிறது,
Balrog is from another world.
எப்படி அடிக்கிறது? நடு சுற்றிக்கிட்டே தான் இருக்கணுமா? இல்லை ப்ரோ, அவன் பின்னாடி போனோம்
This isn't working!
Bro. திரும்பவே முடியல ப்ரோ. ஓ ஏதாவது தாங்கடா, எப்படி அடிக்கிறது இந்த ஹல்கை? போடு, யாரோ வராங்கன்னு நினைக்கிறேன்.
We bring light to your abyss, an end to your fire.
அவ்வளோதான் அவ்வளோதான். உடச்சிட்டு விட போகிறான் ப்ரோ இப்போ அவன். இங்கே அதான் பாருங்க. ஆமாம், ஃபயர் ஃபயர் பண்ணுவியா? ஓ ஓ ஓ ஓ ஓ என்னம்மா திரும்புமா, சொல்கிறத கேளு. ஓகே
Drive now! We must send this beast to the depths.
ஹோல்டா. ஓ எப்படி சூப்பராக இருந்துச்சா ஐஸ் பாத்து? தெரிக்கிறான் பாருங்க, தெரிக்கிறான் பாருங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
Strike like thunder, fall like rain.
அவ்வளோதான். Ice பாத்து அகைன் ஒரு ஐஸ் பாத்து.
Is his flame.
ஐயோ மாட்டினோன்னு வச்சுக்கோங்க, பிடிச்சிருவான். யாருல இருக்க வரைக்கும் தான் நம்மளுக்கு இது இல்லை, இது லக்கு. ஓ ஏ திருப்பு திருப்பு வண்டி திருப்பு. ஓ அவ்வளோதான் ப்ரோ. I think முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். ஓ ஓ ஓ ஓ போடு. இந்த நெருப்பு எல்லாத்தையும் அணைச்சிட்டு தாண்டா அடுத்த வேலை. பறக்கிறானா?
Must send this beast to the depths.
அவ்வளோதான் ப்ரோ.
டெத்துக்கே டெத்து. டெத்துக்கு நீச்சல் தெரியாதா?
Undead will defeat undead.